தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயம் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி. தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. தையலை கேளடி உந்தன் பையனை போலவே இந்த தையலை கேளடி உந்தன் பையனை போலவே இந்த வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை. வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை. தாயே யசோதா உந்தன் நாயர் குல துதித்த மாயம் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. காலினில் சீலம்பு கொஞ்ச கண்ணன் காலினில் சீலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து காலினில் சீலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து மாலைகள் செய்ய தெருவாசலில் வந்தான். வானவரெல்லாம் மகிழ மானிடரெல்லாம் புகழ வானவரெல்லாம் மகிழ மானிடரெல்லாம் புகழ நிலமிக கண்ணனவன் நர்த்தனமாடினான். பாலனென்று தாவி அணைத்தேன் அணைத்த என்னை மாலையிட்டவன் போல் வாயில் முத்தமிட்டாண்டி. பாலனல்லடி உன் மகன் ஜாலம் மிக செய்வதெல்லாம் பாலனல்லடி உன் மகன் ஜாலம் மிக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொன்னால் நாண மிக வாகுதே. தாயே யசோதா உந்தன் நாயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே.
முந்தநளந்தி நேரத்தில் சொந்தம் போலே கிட்டே வந்து விந்தைகள் பல புரிந்து விளையாடினான். முந்தநளந்தி நேரத்தில் சொந்தம் போலே கிட்டே வந்து விந்தைகள் பல புரிந்து விளையாடினான். பந்தளவாகிலும் வெண்ணெய் தந்தால் விடுவேனென்று, பந்தளவாகிலும் வெண்ணெய் தந்தால் விடுவேனென்று முந்தி சிலை தொட்டிழுத்து போராடினான். அந்த வாசுதேவன் இவன்தான் அடியே சோதே மைந்தன் என்று வாரியணைத்து மடிமேல் வைத்து சுந்திர முகத்தை பார்க்கும் வேளையிலே வாய் திறந்து இந்திரஜாலம் போலவே ஈரேழுலகம் காட்டினான். தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே.